Audio Jungle.
Kanyakumari மாவட்டத்தில் தொடர்ந்து நாலாவது முறையாக அதிக அரசு பணியாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் சென்னை கோச்சிங் சென்டர் சிறப்பு பார்வை.
வணக்கம். சென்னை கோச்சிங் சென்டர் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் முப்பதாம் தேதி இந்த சென்டர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இது வரைக்கும் குமரி மாவட்டத்தில் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் நானூறுக்கும் அதிகமான அரசு அதிகாரிகளை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் சென்டர் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு த்ரீ இயர்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா மார்த்தாண்டத்தில் பிரான்ச் ஓப்பன் பண்ணோம். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அஞ்சு கிராமத்தில். ஸோ குமரி மாவட்டத்தில் மட்டுமே நமக்கு த்ரீ பிரான்ச்சஸ் இருக்குது, நாகர்கோயில், மார்த்தாண்டம் அண்ட் அஞ்சு கிராமம். லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா அதிகமான அரசு அதிகாரிகள் நம்ம சென்டர் தான் உருவாக்கிச்சு. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் கிளியர் பண்ணாங்க போன குரூப் ஃபோரில் மட்டும். அது போக நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒனில் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டெபுட்டி கலெக்டர் நம்ம சென்டரில் படித்தவங்க தான். குரூப் ஒனில் ரெண்டு பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அது போக குரூப் டூலையும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசு அதிகாரிகள் ஆக்கியிருக்கோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே இப்போ குரூப் ஒன் கிளாஸஸ் போகுதுன்னா அவங்களுடைய நம்ம சென்டரில் படித்து குரூப் ஒன் ஆஃபீஸராக இருக்கக்கூடியவங்களுடைய கேர் ஆஃபில் தான் நம்ம கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். ப்ளஸ் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது, பேப்பர்ஸ் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே அவங்களுடைய சப்போர்ட்டில் தான் போயிட்டுருக்கு. இப்போ குரூப் டூ கிளாஸஸ் ஆகட்டும், group two A mains class ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே அரசு அதிகாரிகளை வச்சு தான் நம்ம வந்து கிளாஸஸ் பண்ணுறதும் கொஸ்டின் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே அவங்களுடைய சப்போர்ட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்க வருவாங்க. ப்ளஸ் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜஸ் தமிழ் இப்போ இப்போ இங்கிலீஷ் இப்போ இல்லை, தமிழ் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் பார்த்தீங்கன்னா போய்ட்டுருக்கும். இலக்கண வகுப்புகள் தனியாக போய்ட்டுருக்கு, செய்யுள் வகுப்புகள் தனியாக போய்ட்டுருக்கு. அது போக அதுக்குண்டான தேர்வுகளும் தனியாக போய்ட்டுருக்கு. வாரத்துக்கு நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு தேர்வு நடத்துவோம். திங்கட்கிழமை வந்து தமிழுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு டெஸ்ட்டும், சனிக்கிழமை பார்த்திங்கன்னா G K test including aptitude and reasoning, இப்படி வாரத்துக்கு ரெண்டு தேர்வு நடத்துவோம். அதே மாதிரி குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கும் இதே மாதிரி வாரத்துக்கு இரண்டு தேர்வுகள். ஒவ்வொரு தேர்வுக்கும் நூற்றம்பது மதிப்பெண்கள், நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வாரத்துக்கு முந்நூறு ம கொஷின்ஸ் நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. அது போக கிளாஸஸ் பார்த்திங்கன்னா நமக்கு காலேஜஸ் மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே டைம் டேபிள் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கோ இல்லையோ நம்ம சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷெடியூல் போட்டு ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் நமக்கு தனித்தனியாக கிளாஸஸ் போய்கிட்டே தான் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் இருந்தால் தான் கிளாஸ் நடத்துவோம், டெஸ்ட் நடத்துவோம் அப்படிங்கிற கான்செப்டே இங்கே இல்லை. எப்போ வந்தாலும் நமக்கு இங்கே கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட்டு அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்கும்.
காலையில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு மூன்றரை மணிக்கு முடியும். அது போக ஈவினிங் கிளாஸ் இருக்குது சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி. அது போக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குனே தனியாக ஒரு பேட்ச் வச்சுருக்கோம் மூன்றரை மணிக்கு, மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். Weekend classes Saturday and Sunday. இப்படி நம்ம பேட்சஸ் மட்டும் regular batch, evening batch, weekend, அது போக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு special batch daily three thirty evening நடத்திட்டு இருக்கோம். அப்படி மொத்தம் நாலு பேட்சஸ் போயிட்டுருக்கு. ச ப்ளஸ் பேரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ ஏ மெயின்ஸ், அது போக போலீஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கும். எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்தால் எஸ்ஐ போகும், அப்படி இல்லைன்னா constable, plus S S C army, railway, ஏதாச்சும் ஒரு கிளாஸஸ் நமக்கு டிஎன்பிஎஸ்சி கூட பேரலாக போய்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி டெஸ்ட் போகும். மேக்ஸும் ரீசனிங்கும் டெய்லி டெஸ்ட் இருக்கும். அது போக Saturday maths, reasoning and G K இந்த இந்த க இதில் தான் நம்ம போவோம். சரிங்களா? ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு டைமிங் ரொம்ப குறவாக இருக்கனால டெய்லி டெஸ்ட் கொடுத்து அவங்கள வந்து நாங்கள் கேர் ஆஃப் பண்ணிப்போம். ப்ளஸ் சாட்டர்டே டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னே நம்ம தனியாட்ட ஒரு ஸ்பெஷல் பேட்ச் வச்சுருக்கோம். டெய்லி ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி வீக் டேஸில், வீக்கெண்டில் சாட்டர்டே இப்போ அஞ்சு நாள் நம்ம கிளாஸ் எடுத்துருக்க டாபிக் வச்சு சாட்டர்டே உங்களுக்கு டெஸ்ட்டு போகும். இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஓப்பன் பண்ணது. இதே மாதிரி இப்போ ப்ரைவேட்டில் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சுன்னா அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஈவினிங் கிளாஸ் வச்சுருக்கோம் சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணோம்னா திங்கள் டு வெள்ளி என்ன கிளாஸ் எடுத்துருக்கோமோ அது உங்களுக்கு சனிக்கிழமை டெஸ்ட்டாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு சேம் இந்த ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக ரெண்டு பேட்ச் வச்சுருக்கோம். ஒன்று ஈவினிங் கிளாஸ் வச்சுருக்கோம், இன்னொன்று weekend Saturday and Sunday class போகும். மொத்தத்தில் உங்களுக்கு ரெண்டு நாள் சேர்த்து அஞ்சு கிளாஸ் அல்லது ஆறு கிளாஸ் வரும். அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட டேஸில் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஒருவேளை அவங்களுக்கு வந்துட்டு வீக் டேஸில் வர முடியலனா கூட பிடிஎஃபாக கூட கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிடுவோம். அது போக இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களே இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அல்லது ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. ஏதோ ஒன்று ப்ரொமோஷனுக்காக இல்லை குரூப் ஃபோரில் இருந்துட்டு டூ ஏ டூக்கு போகணும், குரூப் டூ ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படின்னு நிறைய பேர் நமக்கு போயிருக்காங்க. குரூப் ஃபோரில் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் டூ ஏ படிக்கணும், டூ படிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து அவங்களும் வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க.
இப்போ நம்ம கோச்சிங் சென்டரில் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா மகளிர் அதிகமாக இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த மகளிருக்கான டைமிங் எல்லாமே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸ் ஒதுக்கி இருக்கிறீங்க. இப்போ வெளியூர்ல இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
வெளியூர்னா நம்ம மாவட்டத்துல இருந்து இப்போ மார்த்தாண்டம், களியக்காவிளை அந்த பகுதியில இருந்து வர்றவங்க, குளச்சல் அந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து வர்றவங்க, நம்ம பணக்குடி அந்த பகுதியில இருந்து வரக்கூடியவங்களுக்கு நம்மளோட சென்டர் வேற பகுதிகளில் செயல்படுகிறதா?
ஆ ஓகே. ம் கண்டிப்பாக. இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னா இப்போ தக்கலை தாண்டியாச்சுனாலே அவங்களுக்கு வந்து மார்த்தாண்டங்கிறது நமக்கு அவங்களுக்கு பக்கமாக இருக்கும். அதனால் மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே, நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே நம்ம வந்து நம்மளோட கோச்சிங் சென்டர் இருக்குது. விசிபிளாக தான் இருக்கும். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கும். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருங்கல் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் தக்கலை தாண்டி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மார்த்தாண்டம் பிரான்ச்சுக்கு வந்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவல் கிணறு, பணக்குடியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ்ஸு அந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு க பால்குளம் அந்த ஏரியாவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா உங்களுக்கு அஞ்சு கிராமம் பிரான்ச் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான். எல்லாமே வந்து ரொம்ப நியர்பையாக தான் நம்ம வந்து இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
போக்குவரத்து வசதிகள்
போக்குவரத்து வசதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இப்போ வந்து அந்த ஏரியா கவர் ஆகிற மாதிரி. இப்போ சிதம்பரபுரம், யாக்கோபுரம், ப்ளஸ்ஸு வேறு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ராதாபுரம், பழவூர், ஸோ அவங்களெல்லாம் கேஷ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான், அஞ்சுராமம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு இருக்குது.
இந்த பயிற்சிக்கு காலமுறை அளவு உண்டா?
காலமுறை அளவு நம்மகிட்ட கிடையாது. வேலை கிடைக்கிற வரைக்கும் படிச்சுக்கலாம்.
ம்.
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கோர்சஸ் மாதிரி கொடுப்பாங்க, four months six months course மாதிரி கொடுப்பாங்க.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இன்க்ளூடிங் கொஷின் பேப்பர் கூட கிடைக்காது. நம்ம சென்டரை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஃபீ பே பண்ணிட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களை வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவோம். நம்ம சென்டரில் வார வாரம் நடக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பர் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஸோ வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க படிச்சுக்கலாம். ஒரு தடவை அவங்க குரூப்பில் ஆட் பண்ணியாச்சுன்னா லைஃப் லாங் உங்களுக்கு கொஷின் பேப்பர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை அவங்க குரூப் ஃபோரில் இப்போ வேலைக்கு போயிருந்தால் கூட நாளைக்கு அவங்க வீட்டில் இருந்தே எனக்கு குரூப் டூ படிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம கொடுக்கக்கூடிய ஷெடியூல் அண்ட் இந்த கொஷின்ஸை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. டவுட்டும் கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருவோம்.
மாநில மத்திய அரசோட வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வருகிறது. இந்த அறிவிப்பெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் வழிகாட்டி பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
எல்லாமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். என்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் முதல்ல நம்ம குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம்.
ம்.
So T N P S C exam, railway, S S C எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் இப்போ ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ரொம்ப குறவாக இருக்கும். இப்படி ஒரு வேலைவாய்ப்பு இருக்கான்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடியது கூட நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். எந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்தாலும் அது நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அப்லோட் பண்ணி விட்ருவோம்.
நமது பயிற்சி மையம் எத்தனை ஆண்டுகளாக இப்போ செயல்பட்டுட்டு இருக்கு?
இரண்டாயிரத்தி பதினாறில் நாகர்கோயிலில் முத முதல்ல ஆரம்பித்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதில் மார்த்தாண்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அஞ்சு கிராமம், இப்படி மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூணு இடங்களில் இயங்கிட்டு இருக்கு.
நம்ம பயிற்சி மையத்தில் படித்து இப்போ பெரிய அளவில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களா?
ஆ குரூப் ஒன் ஆஃபீஸர் ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
ஒருத்தங்க அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்காங்க திருநெல்வேலி மாவட்டத்தில், இன்னொருத்தங்க டெபுட்டி கலெக்டர் இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோரில் போனாங்க.
ம்.
அது போக பார்த்திங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸ் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க, ஜேடிஓஸ் இருக்காங்க, நல்ல நல்ல போஸ்டிங்கில் நிறைய பேர் இருக்காங்க ஹையர் போஸ்டிங்கில்.
இப்போ வேலைவாய்ப்பு வந்து மத்திய அரசும் மாநில அரசு வேலைவாய்ப்பில் வந்து எந்த துறையில் அதிகமாக வருது? இப்போ ரயில்வே துறைன்னு இருக்குது.
ரயில்வே துறைன்னு பார்க்கும்போது அதிகமாக வரும். ஆனால் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியான்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
சதன் ரயில்வேன்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் குறைவு தான். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் வேலைவாய்ப்பு அதிகமாக உள்ளது.
துறை தமிழ் மாநில அரசோட வேலைவாய்ப்பு அது இருக்கு.
மாநில அரசுடைய வேலைவாய்ப்பு தான் நமக்கு அதிகமாக. ஆமாம்,
இதில் கலந்துக்கிட்டு பயிற்சி எடுக்கிறவங்களோட ஆர்வம் எப்படி இருக்குது?
ம்.
இங்கே அதாவது ஆரம்பத்தில் நிறைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வேலைக்கு போகணுங்கிற ஆர்வத்தில் வருவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கட்டாயத்தினால வருவாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ள மாணவர்கள்ட்ட பழகும்போது அவங்களுக்கே என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு மோட்டிவேஷன் வந்துடும். இப்போ வரும்போது பார்த்திங்கன்னா அப்படி உட்காந்துருப்பாங்க, இங்கே பார்க்கும்போது எல்லோரும் படிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம மட்டும் என்னடா படிக்காமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மோட்டிவேட் ஆகி நல்ல ஒரு அதை இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே வந்தாச்சுனாலே படிக்கணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மனநிலை வந்துடும்.
நம்ம பயிற்சி மையத்தை இப்போ மாநகர பகுதியில் நம்ம எந்த இடத்துல அமைந்திருக்குது, அதை எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
இது நாகர்கோயில் செட்டிக்குளம் ஜங்ஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட க ராஜாக்கமங்கலம் ரோடு. இப்போ நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் அது உள்ளே தான் உங்களுக்கு வரும்.
ஆஹ் உங்களை தொடர்பு கொள்வதற்கு உங்களோட முகவரியோடு சேர்ந்து அலைபேசி எண்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு second floor, Arul complex, Chettikulam, Rajakkamangalam road, Nagercoil. அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா nine zero eight seven eight double seven eight seven one, nine zero eight seven eight double seven eight seven two.
நீங்கள் இந்த பயிற்சி மையத்தில் என்னவா பணியாற்றிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து இங்கே கணித ஆசிரியர், அது போக அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கும் நான் அவங்க பார்த்துக்கிடுவேன்.
ம்.
இந்த மூணு பிரான்ச்சோடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக நான் பார்த்துப்பேன்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.